இப்போ தமிழகத்தில் நடந்து முடிந்த தேர்தல்களுடைய விளைவு, தேர்தல்களுடைய விடை தெளிவாகிவிட்டிருக்கிறது, தெளிவாகி இருக்கிறது. சேனல்கள் அத்தனையும் வடநாட்டு சேனல்கள் உட்பட ஆங்கில ஹிந்தி சேனல்கள் கூட தமிழகத்தினுடைய சர்வேவை தெளிவுபட அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். பத்திரிகைகளும் அச்சக ஊடகங்களும் கூட வெளியிட்டிருக்கிறார்கள். இதுல முப்பத்தி ஒன்பது தொகுதியும் திமுக அதனுடைய கூட்டணிக்கு முப்பத்தி ஒன்பது தொகுதியும், பாண்டிச்சேரியில் ஒரு தொகுதி, ஆக நாற்பதுக்கு நாற்பது என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லி வந்த அந்த வாக்கு பழித்து விட்டது. அது பழிக்க போகிறது என்பது ஜூன் மாதம் நாலாம் தேதி அறிவிக்க அறிவிப்புக்கு முன்னாடி இப்போது பழித்து விட்டது என்பதற்கான அந்த விடை பளிச்சுன்னு தெரிகிறது. இந்த நேற்று நடந்த வாக்கு வாக்குச்சாவடியில் வாக்காளர்கள் அளித்த அந்த ரிசல்ட் இப்போது தெளிவாகி இருக்கிறது என்றது அனைத்து ஊடகங்களும் சொல்லியிருக்கிறது. அதுதான் உண்மையாக போகிறது. இந்த தமிழகத்தை பொறுத்தவரை நாற்பதுக்கு நாற்பது I N D I A கூட்டணி வெற்றி பெறும். இந்த பிஜேபி இதுக்கெல்லாம் பூஜ்ஜியம், இதுதான் நடக்க போகுது. பிஜேபி கூட சேர்ந்த இந்த பாமக என்பதும் அவர்கள் வந்து டெபாசிட்டுக்கு அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் என்பதும் வெளிச்சமாக தெரி தெரிவித்தாகிவிட்டது. இப்போ வடநாட்டை எடுத்துக்கொண்டா இந்த வடநாட்டு ஊடகங்களில் குறிப்பாக இரண்டு ஊடகங்கள், டைம்ஸ் now, India today, இந்த ரெண்டு ஊடகங்களும் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி என்ன சொல்லுகிறாரோ அப்படியே சொல்லுவோம். இந்த தெருக்கூத்துல சொல்லுவாங்க, ஆ ஆஹா ஆமா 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 நான் பப்புன்னு சொல்லுவான், ஆமா அப்படின்னா அந்த தமிழ் அடிக்கிறவன் ஆமா ஆமா அப்படின்னு அவன் சேர்ந்து சொல்லுவான். அந்த மாதிரி நரேந்திர மோடி நானூறு என்று சொன்னா டைம்ஸ் நவும் அந்த இந்தியா டுடேவும் ஆமா ஆமாம் நானூறு நானூறு என்று சொல்லும். அந்த நரேந்திர மோடி முன்னூத்தி எழுபது என்று சொன்னா இந்த டைம்ஸ் செவன் இந்தியா டுடேவும் ஆமா முன்னூத்தி எழுபது முன்னூத்தி எழுபதுன்னு சொல்லும். அப்படிதான் சொல்லி வந்து கொண்டிருக்கிறது. இப்போது அதனுடைய வார்த்தைகள் எல்லாம் அடங்கி போயிருக்கிறது. அந்த டைம்ஸ் நவும் அந்த இந்தியா டுடேயினுடைய அந்த ஒளி குறைந்து போயிருக்கிறது. இந்தியாவினுடைய ஆட்சி, புதிய ஆட்சி இந்த ஜூன் மாதம் நான்காம் தேதி அமையப் போகிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். பிஜேபி படு பயங்கரமான ஒரு தோல்வியை சந்திக்கும். குறிப்பாக நூத்தி ஐம்பதுக்கு கீழ்தான் அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்கிற அந்த அந்த செய்தியை ஆதாரப்பூர்வமாக வெளியிட்டு வருகிறது. இது வடநாட்டை சேர்ந்த ஹிந்தி மற்றும் ஆங்கில ஊடகங்கள் இது சேனல்கள் வழியாக பார்க்க முடிகிறது, கேட்க முடிகிறது. இதுதான் நடப்பது, நடந்து கொண்டிருக்கிறது. அதுல குறிப்பாக அவர்கள் ரொம்பவும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற இந்த மத்திய பிரதேச, உத்தரப்பிரதேசம் அறுபது அறுபத்தி அஞ்சு தொகுதிக்கு மேல் வெற்றி பெற்ற போன போன முறை வெற்றி பெற்ற அவர்கள் இன்றைக்கு அவர்களுடைய ஊடகங்களே கூட அவர்களுக்கு இவர்கள் பணம் கொடுத்து அவர்களுக்கு ஆதரவாக சொல்லி வெளியீடு செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிற அவர்களுடைய ஊடகங்களே கூட இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தில் ஐம்பது தொகுதியை பிஜேபி வெல்லும் என்கிற அளவுக்கு சொல்லுகிறார்கள். அறுபது அறுபத்தஞ்சு போக இன்றைக்கு ஐம்பது என்ற அளவுக்கு குறைந்திருக்கிறார்கள். அதே போல பீகாரில் பீகாரில் பிரமாதமான வெற்றியை இந்த I.N.D.I.A கூட்டணியினுடைய ஆதரவு வேட்பாளர்கள் வெற்றி பெறுவார்கள் என்பது உறுதியாகிவிட்டது. அங்கே பிஜேபிக்கு நிதிஷ் கட்சி நிதிஷ்குமாருடைய ஆதரவு பெற்ற பிஜேபிக்கு வெறும் ஐந்து தான் வரும் என்கிற கணக்கெல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. இப்போது அவர்கள் எதிர்பார்த்த மத்திய பிரதேச, ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில் எல்லாம் கூட அவர்கள் மிகப்பெரிய மோசமான ஒரு சரிவை சந்திக்கிறார்கள் என்கிற அந்த கருத்து கணிப்புகள் ஆங்கிலம் மற்றும் வட இந்திய ஹிந்தி மொழி அவர்களுக்கு ஆதரவாக இதுவரை வெளியிட்டுக் கொண்டிருந்த செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருந்த அவர்களும் கூட இன்றைக்கு சரிந்து போன நிலையை அவர்கள் சங்கடத்தோடு சொல்ல வேண்டிய கட்டாயத்தை அவர்கள் உருவாயிருக்கிறார்கள். இன்னும் நான்கு ஆறு கட்ட வாக்குப்பதிவு நடவிருக்கிற இந்த நிலையில் அவர்கள் இந்த செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உறுதியாக நமக்கு தெரிந்தது என்னவென்று கேட்டால், அதிக விவரங்கள் அதிக விளக்கங்கள் நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லாத அளவுக்கு அச்சு ஊடகங்களும் தெளிவுபடுத்திக் கொண்டிருக்கின்றன. அச்சு ஊடகம் தமிழகத்தை பொறுத்தவரை நீங்க வந்து அதாவது தினமலரையோ அல்லது தினமணியோ நீங்க பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. இது பாமகவுடைய நிறுவன நிறுவன தலைவர் ப ராமதாஸ் சொல்லுகிறார், நாற்பதுக்கு நாற்பது பிஜேபி முன்ன பிஜேபி கூட்டணி என்டிஏ கூட்டணி வெற்றி பெறும். யார்? ராமதாஸ் சொல்றார். ராமதாஸ் சொல்றாருன்னு பத்திரிகையில வருது அந்த செய்தி. இந்த பத்திரிகையில் போடுகிறார்களே, அவர்களாவது கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டாமா? அதை போடுகிறார்கள். இது ராமதாஸ் வந்து இந்த நாற்பதுக்கு நாற்பது வரலன்னா அரசியல் விட்டு வெளியேறி விடுவாரா? கேள்வி இருக்கு இல்லையா? இப்படி கற்பனை பண்ணி மக்களை குழப்பம் ஏற்படுத்துவதற்காக இதெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவது பண்ணி இதெல்லாம் செய்து கொண்டு வருகிறார்கள். ஆனால் இது எல்லாமே அடிபட்டு போய்விட்டது. தமிழகத்தை பொறுத்தவரை அத்தனை பொய் செய்திகளும் அடிபட்டு போய்விட்டது. அவர்கள் எடுத்துக்கொண்ட அத்தனை முயற்சியும் தோல்வி அடைந்து விட்டது. ஸ்வீப்பாக அனைத்தும் நாற்பதுக்கு நாற்பது என்கிற அளவில் அவங்க வந்து I.N.D.I.A கூட்டணி முன்னே முன்ன வெற்றி பெற போகிறது. நாளைக்கு ஜூன் மாதம் பதினாலாம் தேதிக்கு மேல ஆட்சி அமைக்கிற போகிற போது இந்த தமிழகத்தின் முதலமைச்சர் இந்த தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுடைய கை விரல்கள் அது மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு செயலை செய்ய செய்யும் என்பதை நாம் மறுக்க முடியாது. அது நமக்கெல்லாம் பெருமை தரக்கூடிய விஷயம். I.N.D.I.A கூட்டணி வெற்றி பெறும். அங்கே பிரதமர் அமைச்சராக ராகுல் காந்தி, தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே சொன்னதை போல ராகுல் காந்தி பிரதமர் அமைச்சராக அவர் நிச்சயம் வருவார். நாட்டுக்கு நல்லது, ஜனநாயகம் பாதுகாக்கப்படும், சமூக நீதி பாதுகாக்கப்படும், அனைத்து மக்களுக்கும் அனைத்தும் வசதிகளும் வழங்கப்படும் என்கிற உறுதிமொழி கண்டிப்பாக நிறைவேற்றப்படும் என்பதை இந்த நேரத்தில் நாம் சொல்லி நம் மகிழ்வோம். நன்றி, வணக்கம்.